வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. செய்நன்றி அறிதல் அதிகாரத்துக்கு அப்புறம் நடுவு நிலைமை அதிகாரம் பார்க்க போகிறோம். சில அதிகாரத்தில் இருக்கிற எல்லா குறளையும் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இந்த அதிகாரத்தில் ஒரு சில குறள்கள் தவிர நமக்கு எந்த குறளையுமே தெரியலையே அப்படின்னு, கேள்வி கூட படாத குறள்களாக நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அதிகாரம் இந்த அதிகாரம். இந்த அதிகாரத்தை இப்படி துவக்குகிறார் வள்ளுவர். தகுதி என ஒன்று நன்றே, தகுதி என ஒன்று நன்றே, பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என ஒன்று நன்றே, பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். இந்த இடத்துல நடுவு நிலைமைன்னு அவர் எதை சொல்றாரு அப்படின்னா ஃபேர்னஸை சொல்றார். இந்த இந்த இதுல அதாவது தகுதிய என ஒன்று நன்றே, வாழ்க்கையில யார் தகுதி உடையவர்னு சொல்றோம். ஒருவர் நிறைய உழைத்து பணம் சம்பாதித்து செல்வந்தராக இருந்தால் அவர் செல்வமா, அந்த செல்வங்கிற தகுதி அவர்கிட்ட இருக்கு. ஒரு பெரிய ஞானவானாக நிறைய படித்து உருவாகியிருந்தனா அவருக்கு கல்விங்கிற தகுதி அவருக்கு இருக்கு, அதிகாரம் இருக்கு, பல தகுதிகள் ஒருத்தர் உருவாக்கிக்கலாம். ஆனால் இந்த எந்த தகுதியும் இல்லை என்ன, இது எது இது எல்லாம் என்னால் பண்ண முடியலன்னா கூட இன்னொரு தகுதி இருக்குன்னு சொல்றார். தகுதி என ஒன்று நன்றி, இது ஒன்று தான் உன்னுடைய தகுதி அப்படின்னா கூட, வேற எந்த பெரிய தகுதியும் இல்லைன்னா கூட எது முக்கியமான தகுதின்னு சொல்றார். தகுதி என ஒன்று நன்றே, பகுதியால் பாற்பட்டு ஒழுகப்பெறின். நீ வந்து பகுதியால் எதையாவது கொண்டு பகுத்து, அதாவது இவர் என்னுடைய நண்பர், இவர் என்னுடைய சொந்தக்காரர், என்னுடைய ஜாதிக்காரர், இந்த மாதிரி எந்த பிரிவினைகளும் பார்க்காத ஒரு நடுநிலைமையாளனாக இருப்ப இருப்பாயானால், அந்த நெஞ்சத்துல வந்து ஒரு பக்கம் சாய்வு இல்லாத ஒருவனாக உன்னால் எல்லா நேரங்களிலும் நடந்து கொள்ள முடியும் என்றால் அது மிகப்பெரிய தகுதி அப்படின்னு சொல்றார். எஸ்பெஷலி ஒரு நீதிங்கிற வரும்போது, ஒரு இடத்துல நீங்கள் ஒரு சாட்சியாகவோ, ஒரு இடத்துல வந்து ஒரு ஒருவருக்கு ஒருவரை ஜட்ஜு செய்யாம, இப்போ அவங்க யார், இது இவங்க இப்படிதான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு ப்ரீ கன்சீவ்டு நோஷனோட எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாம ஒரு நியூட்ரலா உன்னால இருக்க முடியும் அப்படின்னா அந்த ஒரு தகுதி போதும் நீ தகுதியுடையவனாக இருப்பதற்கு. உனக்கு மற்ற செல்வம், பலம் இல்லை அறிவு தரக்கூடிய எந்த பெரிய தகுதிகளையும் விட உன்னை மேலொரு படி தகுதியானவனாக ஆக்குவது எது அப்படின்னா அந்த ஒரே ஒரு தகுதி இருந்தால் போதும். அது வந்து நீ நெஞ்சத்து கோடாதவன், அதாவது இவர் நல்ல இவர் இவர் என்னுடைய நண்பர், இவர் இவர் எனக்கு தள்ளி இருப்பவர் என்று யா எந்த ஒரு வட்டங்களாலும் பகுதியாலும் சொல்றார். எந்த பிரிவினையானாலும் இருக்கலாம், அது இந்த பிரிவினை கூட சொல்லலை அவர்.
நீ எதை கொண்டு அதை வேணா ப-, இது என் குடும்பத்தவர், இவரை நான் வேற மாதிரி நடத்துவேன், இவர் எனக்கு தெரியாதவர், அவரை வேற மாதிரி நடத்துவேன், இவர் என்னுடைய மதத்தவர், அவரை வேற, அப்படி எந்த வட்டத்தை வேணாலும் நீ போட்டுக்கலாம். பகுதி என்றால் பிரிப்பது. எந்த பிரிவினை வேணாலும் நீ போட்டு பிரிக்காம எல்லோரையும் ஒரு போல நடத்துபவனாக, எல்லோருக்கான நீதியையும் ஒரு போல வழங்குபவனாக, எல்லோரும் மனச்சாய்வு ஒரு பக்கம் சாயாத மனம் கொண்டவராக இருந்தால் அதுவே மிகப்பெரிய தகுதி அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்றார். அட்டகாசமான குறள். நம்ம பயாஸ்ங்கிறது வந்து it's so inherent. Like நம்முடைய எல்லா செயல்கள்லையும் நம்முடைய பயாஸ் இருக்கு. பயாஸ் இல்லாத ஒரு செயலை கூட நம்ம ஒரு நாளில் செய்யறதில்லை. ஒரு ஒரு ரொம்ப இயற்கையாக நமக்குள்ள வந்து நம்ம ஒரு குழு மனப்பான்மையில் நம் மனிதன் வந்து ஒரு ஒரு மந்தை மந்தை விலங்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஒரு குழு மனப்பான்மை எல்லா நேரமும் நம்மகிட்ட இருக்கு. ஒரு கட்டத்தில் முதல்ல நம்ம போடுற வட்டம் இது நான், இதெல்லாம் அவங்க, இதெல்லாம் நாங்க, அவங்க, அப்படி பிரிக்காத ஒருவன், அந்த வட்டத்தை போடாத ஒருவன் எந்த தகுதியும் இல்லாதவனாக இருந்தாலும் அவனே முதல் தகுதி உடையவன் சொல்றார். தகுதி என ஒன்று நன்றே, பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறு. இதுல பார்ப்பட்டுங்கிற வார்த்தை அப்பாற்பட்டுன்னு வாசிக்கலாம். பகுதியால் ப பகுதிக்கு அப்பாற்பட்டு ஒழுகப்பெறு. எந்த பிரிவினையும் போடாமல் அந்த பிரிவினைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக ஒருவனால் ஒழுக முடியும் என்றால், வாழ முடியும் என்றால் அவன் உயர்ந்தவன் சொல்றார். ரொம்ப அட்டகாசமான குறள். குறளை சிந்திக்கலாம். இன்னொரு நாள் சிந்திக்கலாம். நன்றி.